ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எங்கள் வீட்டு சமையல் நம்ம இன்னைக்கு வந்து வாட்டர் மெலன் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் ஸோ ஃபஸ்ட்டு மெலன் செலக்ட் பண்ணும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலராக இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம் அந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிற மாதிரியும் பார்த்து வாங்க ஏன்னா நல்லா விளைஞ்ச பழம் பழம் அப்படின்னா தான் அது தரையில் படும் இந்த தரையில் படும்போது சன்லைட் அந்த இடத்துல மட்டும் படாமல் உங்களுக்கு அந் ஒரு போர்ஷன் மட்டும் ஒயிட்டாக இருக்கும் அது மாதிரி வந்து அங்கங்கே கொஞ்சம் பேச்சஸ்ஸாக இருக்கும் இங்கே இந்த ப்ரௌன் பேச்சஸ் மாதிரி அது வந்து தேனீக்கல் வந்து அது அது சாப்பிட்டுச்சின்னா அந்த பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரியும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க நம்ம வந்து வாட்டர்மெலனை வந்து கட் பண்ணிட்டோம் இது வந்து குட்டி ஸ்லைசஸ்ஸாக நம்ம போட்டுக்கலாம் நம்ம வந்து இன்றைக்கி பார்சிக்கிள்ஸ் ஜூஸரில் தான் போட போகிறோம் ஸோ அப்படியே போட்டாலும் உங்களுக்கு வந்து சீட்ஸ்லாம் அறப்படாது சில பேர் சீட்ஸ் எடுக்கணும்னு விரும்புவாங்க ஸோ அவங்க வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத காமிக்கிறோம் நாங்கள் முக்கால்வாசி வாட்டர் மெலனில் இந்த சென்டர் போர்ஷனில் தான் சீடு இருக்கும் ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக சீடு எடுக்கணும்னா இந்த மேல் போர்ஷன்லையும் கீழ் போர்ஷன்லேயும் எடுத்துட்டிங்கன்னா அதில் அவ்வளோவா சீடு இருக்காது சென்டரில் இருக்கிறதுலேருந்து மட்டும் நீங்கள் சீடை வந்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஜூஸரில் போடுற மாதிரி இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் ஆகிடும் ஸோ உங்களுக்கு அதோடய போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இப்போ நம்ம வந்து பல்பா எல்லாத்தையும் எடுத்து ஊறிச்சு வச்சுக்குவோம் சாரி கட் பண்ணி வச்சுக்குவோம் ஜூஸரில் நம்ம வாட்டர் மெலன் பீசஸை போட்டுருவோம் நம்ம இப்போ வாட்டர் மெலன் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கோம் இப்போ உங்கள்கிட்ட சப்போஸ் இந்த ஜூசர் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக மிக்ஸி ஜார்லேயே போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கிரைண்டரில் நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடலாம் நாங்கள் இந்த இது ஹாஸ்பிட்டல் செய்யறதுக்கு வேண்டி அது கூட கொஞ்சம் லெமனும் கொஞ்சோண்டு ஹனியும் சேர்க்க போகிறோம் இதில் இப்போ நமக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட இருக்கும் இந்த வாட்டர்மெலன் ஜூஸ் இதில் வந்து ஒரு சின்ன லெமன் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹனி வந்து ஆட் பண்ணிக்கலாம் சப்போஸ் உங்களுக்கு ஹனி வேண்டாம் சர்க்கரை தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம் பட் வாட்டர் மெலன் ஜூஸ் ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கிறனால நீங்கள் அதுக்கேற்ற அளவு போட்டுக்கோங்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போது இதை வந்து நம்ம பாப்சிக்கல் மோல்டில் ஊற்றிடலாம் குல்ஃபி மோல்டு இருக்கும் இல்லையா உங்கள் கிட்ட அதில் ஊற்றிக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் ஊற்றிட்டு நடுவில் ஒரு ஸ்டிக் வச்சுக்கலாம் சோ இப்போ வந்து சம்மர் சீசன் அப்படின்றனால இந்த மாதிரி பிரைட் கலர்ஸ்ல நீங்க போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இதை வந்து ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணிடுங்க இப்போ நம்ம வந்து ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டோம் இதை வந்து இப்படியே எடுத்தா வராது ஸோ நீங்க வந்து கொஞ்சம் வார்மான வாட்டர்ல கொஞ்சம் நேரம் நீங்கள் இதை டிப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும் இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துருச்சு வாட்டர் மெலன் பாப்ஸிக்கிள் சூப்பராக தயாராகிடுச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள் அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும் தேங்க்யூ